உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ தேர்தல் களம், இப்போ நம்ம வந்துட்டு ஒவ்வொரு தொகுதியும் வந்துட்டு கள நிலவரம் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எந்த தொகுதியை பற்றி பார்க்க இருக்கிறோம்னா கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. ஏன் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியை பற்றி பார்க்குறோம் அப்படிங்கிறது, ஸோ இங்கு வந்துட்டு தமிழ்நாடு அரசியலில் எப்படியாக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தொகுதியாக அனைவருடைய பார்வையும் கோயம்புத்தூர் நோக்கி இப்போ திரும்பி இருக்குது. அதற்கு முக்கிய காரணம் வந்துட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஸோ அவர்களும் இந்த தொகுதியில் நிற்பதனால ஸோ இந்த தொகுதி ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு தொகுதியாக மாறி இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அது திரு அண்ணாமலை அவர்களுக்கு சாதகமாக இருக்கின்றதா, வெற்றி வாய்ப்பை பெற்று தருமா அப்படிங்கிற பலவித கேள்விகள் இருக்குது இல்லையா? ஸோ அதற்கு விடையாகத்தான் இந்த பதிவு. ஸோ எப்படியாக இந்த கள நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கே ஒதுக்கப்பட்டு வந்த தொகுதி. ஸோ அந்த வகையில் இங்கே வந்துட்டு கம்யூனிஸ்ட் வந்துட்டு 7 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க, காங்கிரஸ் 6 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அடுத்து dmk ஒரு 2 முறையும் bjp 2 முறையும். ஸோ bjp வந்துட்டு கூட்டணி சார்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இது போக bjp இங்கு வந்துட்டு கூட்டணிகளோடு களம் காணும் போது 2ஆம் இடமே இங்கு பெற்று வந்திருக்கிறாங்க. ஸோ அதனாலேயே என்னவோ கோயம்புத்தூர் பாஜகவின் கோட்டை அப்படிங்கிற ஒரு மாயை தோற்றத்தை இங்கே உருவாக்கப்பட்டிருக்குது. இதை நம்ம பார்க்கும்போது யாருக்கு சாதகமாக இருக்கும்? ஏன்னா இங்கு வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளர், ஸோ அந்த சமூகத்தினர், அடுத்து அருந்ததியர், நாடார், ஸோ அதுபோக இதர சமூகத்தினர், அடுத்து இஸ்லாமியர், கிறிஸ்தவர் ஓட்டு அவர்களே ஒரு 12% ஓட்டு இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ இப்படியாகத்தான் இந்த கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா மொத்தம் வந்து 10 இடத்துல கோயம்புத்தூர் நாடாளுமன்றம் இருக்குது சட்டமன்றம். இதில் 9 இடத்தை ஏடிஎம்கேயே கைப்பற்றிருக்குது, ஒரு இடத்துல தான் bjp கைப்பற்றிருக்குது. இத்தனைக்கும் வந்துட்டு dmk அலை அப்படின்னு சொல்லிட்டு dmk பல இடங்களில் மிகப்பெரிய வெற்றி பெறும்போது கோயம்புத்தூர் நாடாளுமன்றத்தை ஒட்டிய சட்டமன்ற தொகுதிகள் வெற்றி பெற இயலவில்லை. அதனாலேயே இந்த கோயம்புத்தூர் பகுதி அப்படிங்கிறது ஏடிஎம்கே கோட்டை அப்படின்ட்டு சொல்லப்படுது. சரி, அப்படி ஏடிஎம்கே கோட்டைங்கிற போது இது பாஜகவுக்கு எப்படி சாதகமாக இருக்கும்? ஸோ அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சரி, இதில் இப்போ அண்ணாமலை அவர்கள் வேட்பாளராக மாறியதுனால இப்போ என்னன்னா கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறது இல்லாமல் நேரடியாக dmk களத்துக்குள்ள வர்றாங்க. அதே போல ஏடிஎம்கேயும் நேரடியாக களத்துக்குள்ள வர்றாங்க. இதோடு சீமான் அவர்களும் இதில் களத்துக்குள்ள வர்றாங்க. இப்ப இந்த 4 முனை போட்டியா இது அமைஞ்சிருக்குது. அதுல இதுவரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் மும்முனை களமாக அமைந்துள்ள ஒரு தொகுதி தான் இந்த கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியாக இருக்குது. இப்போ bjp சார்பாக திரு அண்ணாமலை அவர்கள், dmk சார்பாக கணபதி ராஜ்குமார் அவர்கள் நிற்கிறாங்க. அவர்கள் வந்துட்டு ஏற்கனவே அங்கு பரிசித்தமானவர், ஏன்னா மேயராக இருந்தவரும் கூட. ஸோ அவர் ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு வரப்பட்டவர் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ அவர் இருக்கிறாங்க. அடுத்து admk சார்பாக சிங்கை ராமச்சந்திரன் நிற்கிறாங்க. ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்களுடைய ஆதரவோடு இவர் நிற்கிறாங்க. ஸோ எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்துட்டு அங்கு அவர்களுக்கென்று ஒரு கோட்டையை அமைத்து வைத்திருக்கிறதுனால ஸோ இது மும்முனை போட்டிக்கான ஒரு பெரிய அளவில் இடம் கொடுத்திருக்குது. ஏன் மும்முனை போட்டி அப்படின்னா, திரு அண்ணாமலை அவர்கள் அந்த தொகுதி நிற்கிறதுனாலேயே அந்த தொகுதி வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ பெறுது. திரு மோடிஜி அவர்களும் வந்துட்டு அந்த தொகுதியிலிருந்து அடிக்கடி வந்து அந்த தொகுதி மக்களை சந்தித்த விடயங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கு அண்ணாமலைக்குன்னு ஒரு ஸ்டார் வேல்யூ. அது இன்னொன்று என்னன்னா, இப்போ ஒரு தொகுதியில் வந்துட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்றத்தில் நின்றா வெற்றி பெற்றாங்க இல்லையா? ஸோ அதை எதிர்த்து நின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு கமலஹாசன் அவர்கள். ஸோ அவர் எந்த கூட்டணியும் இல்லாமல் தனித்தே நின்றவர். ஸோ ஆனால் அவர் வந்து டஃப் ஃபைட் கொடுத்து அவர் இரண்டாம் இடத்துக்கு வந்தார். ஸோ அப்போ இங்கே அந்த ஸ்டார் அப்படிங்கிறது பெரிய அளவில் பார்க்கப்படுது. இங்கே வந்துட்டு ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியை நம்ம வச்சு சொல்லலாம். சரிங்களா? அப்போ இதில் வந்துட்டு அண்ணாமலைக்கான அந்த ஸ்டாருங்கிறது ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் அந்த ஃபைட்டுங்கிறது எஸ்பி வேலுமணியோ இல்லை வந்துட்டு இவர் கணபதி அவர்களோ இதை வந்துட்டு எளிதாக அண்ணாமலைக்கு கொடுத்துட மாட்டாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ நம்ம சமுதாய ரீதியை பார்த்தோம்னா கொங்கு வேளாளர். ஸோ கொங்கு வேளாளரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்துட்டு திரு எடப்பாடியார் அவர்கள் அவரும் அந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு. அண்ணாமலை அவர்களும் அந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் இரண்டு பேருமே ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இருக்கிறதுனால ஸோ அந்த சமூகத்தினர் இதை விரும்புகிறாங்க. ஸோ நம் சமூகத்தில் ஒரு ஆளுமைகள் இருக்குது அப்படிங்கிறது அவர்களுக்கு அது பெருமையாக இருக்குது. அதே நேரத்தில் தேசிய பார்வை அப்படிங்கிறது, ஏன்னா இங்கே கம்யூனிஸ்டும் காங்கிரஸுக்குமே வந்துட்டு கோட்டையாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதிங்கிறதுனால இங்கு தேசிய பார்வை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ அண்ணாமலை அவர்கள் அவர் வந்துட்டு அந்த சமூகத்தை சார்ந்தவர் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறதுனால அது ஒரு பிளஸ் ஆகும். அதே நேரத்தில் எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்துட்டு அந்த கோயம்புத்தூர்ல வந்துட்டு களப்பணி அவரோட தெரியாத நபர்களே இல்லை, அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி பெரிய அளவில் வந்துட்டு பயன்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, ஓகே, இது இவர்கள் இரண்டு பேரும். இன்னொருத்தர் இருக்கிறாரு டிஎம்கேல. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு பெரிய அளவிற்கு தோல்வியை சந்தித்த நிலையில உள்ளாட்சி தேர்தல் வந்து செந்தில் பாலாஜியை மையப்படுத்தி களம் கண்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 100 இடத்துல கிட்டத்தட்ட 96 இடத்துல வந்துட்டு dmk வெற்றி பெற்றாங்க. 3 இடத்துல தான் admk வெற்றி பெற்று அவங்க எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியாமல் போனாங்க. ஒரு இடத்துல கூட bjp வெற்றி பெறலை அப்படிங்கிறது. ஸோ அப்போ இங்கு செந்தில் பாலாஜியோட ஸ்ட்ராட்டஜி, ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இப்போ அவர் வந்துட்டு ஜெயிலில் இருக்கிறதுனால ஸோ அவருடைய நேரடி பார்வை இங்கே இல்லை. ஆனால் அவருக்கென்று ஒரு அனுதாப அலை இந்த தொகுதியிலும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதே கவுண்டரின சமுதாயம் அப்படிங்கிற போது அது ஒரு வாய்ப்பாகவும் இருக்குது. அப்போ இது அவர் ஜெயிலில் இருந்தாலும் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியை இங்கே வந்துட்டு உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அதையும் வந்து இங்கே ஃபாலோ பண்ணும்போது இந்த 3 பேருக்கும் சேர்ந்த ஒரு ஓட்டு வங்கியாக தான் இந்த கொங்கு வேளாளர் சமூகத்துடைய ஓட்டு அமையும் அப்படிங்கிறது. அதில் ஆளுமை அப்படிங்கிறதுல ஸோ தலைமை பொறுப்பு அப்படிங்கிற போது அண்ணாமலைக்கும் எஸ்பி வேலுமணி அந்த எடப்பாடி அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. அடுத்து அருந்ததியர். ஸோ இந்த அருந்ததியர் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்துட்டு இன்னும் கூட எங்களுக்கு கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துட்டு எங்களுக்கு பெரிய அளவு கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்துட்டு பல விடயங்கள் நம்ம பார்க்கக்கூடிய விடயமா இருக்குது. ஸோ அப்போ அவர்களுக்கு இடத்துல என்னன்னா எங்கள் சமூகத்திற்கான கட்டமைப்பை இதுவரைக்கும் செய்யாத நிலையில நாங்கள் இப்போ மாற்றி செயல்பட இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று. இதில் இப்போ நீலகிரி அப்படிங்கிற போது அங்கே எல்முருகன் அங்கே ஒரு வேட்பாளராக இருக்கிறாரு. அப்போ எல்முருகன் அவர் இருக்கும்போது அவரை சார்ந்து இங்கு ஒரு பெரிய மாற்றம். ஸோ இது வந்துட்டு பிஜேபிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை இந்த அருந்ததியர் ஓட்டு செல்லுமோ அப்படிங்கிறது. ஆனால் இங்கு அப்படி நம்ம உறுதியாக சொல்லிட முடியாது. இது admk கோட்டையாகவும் இங்கு இருப்பதனால, கடந்த காலங்களில் இருப்பதனால ஸோ அந்த வாக்கு வங்கி உடனடியாக மாறுமா அப்படிங்கிறதும் டிஎம்கேக்கு ஆதரவாக அந்த ஓட்டு வங்கியும் போகலாம். ஏன்னா சமூக நீதி அப்படிங்கிற ஒரு விடயத்தில் அது சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது. அடுத்து நாடார் சமூகம். நாடார் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் dmk வாக்கு வங்கியாகவே பார்க்கப்பட்ட ஒரு பகுதியாக இருக்குது. ஆனால் இப்போ வந்துட்டு எந்த ஒரு வேட்பாளரும் நாடார் சமூகத்தை சார்ந்து dmk வந்து வேட்பாளர் நிறுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு குறை வந்துட்டு அவர்களிடத்தில் இருக்குது. ஸோ அந்த ஒரு விடயமே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த சமூகத்தினுடைய ஓட்டு வந்துட்டு பாஜகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் ஸ்பிளிட்டாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனாலேயே இந்த தேசிய பார்வை அப்படிங்கிற போது அது பாஜகவுக்கு சாதகமாக இருப்பதாகவே இங்கும் பார்க்கப்படுது. அடுத்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஓட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா 12% இந்த தொகுதியில் இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப இந்த 12% ஓட்டும் கண்டிப்பாக வந்துட்டு அதில் கிட்டத்தட்ட 11% ஓட்டாவது டிஎம்கேக்கு சாதகமான ஓட்டாகவே அங்கே இருக்குது. அடுத்து இதர சமுதாயத்தினர். ஸோ இதுதான் நம்ம கவனிக்கக்கூடிய ஒன்று. இந்த இதர சமுதாயத்தினர் யார் பக்கம் அவர்கள் போறாங்களோ, ஏன்னா இங்கே எஸ்பி வேலுமணி அவருக்கான வாய்ப்புகள், ஏன்னா அவர் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு முகமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால எஸ்பி வேலுமணிக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னொன்று, ஏற்கனவே வந்துட்டு மேயராக இருந்ததுனால dmk வேட்பாளர் அவருக்கும் வந்துட்டு ஒரு வாய்ப்பு வரலாம் அப்படிங்கிறது. ஸோ அது போக மற்ற இடங்களில் சமுதாய ஓட்டுக்கள் எப்படியாக இணைந்திருக்குது அப்படிங்கிற பொறுத்து தான் பாஜகவுக்கு அந்த ஓட்டு வங்கி கிடைக்குமா அப்படிங்கிறது. ஸோ இப்படியாக இது வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு தொகுதி தான் இந்த கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. இன்னும் ஒன்று, இந்த கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றியை வைத்து தான் அடுத்த அரசியல் எப்படியாக அமைய இருக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத நிர்ணயிக்க ஒரு தொகுதியாக இருக்குது. அதனாலே பாருங்க, இப்போ இங்கு நேரடியாக dmkயும் களம் காண்கிறது, admkயும் களம் காண்கிறது, பாஜகவும் களம் காண்கிறது. ஸோ இப்போ dmk admk ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இப்போ bjp, அதுவும் மாநில தலைவர் அங்கே நிற்பதனால இது பெரிய அளவிற்கு ஸ்பிளிட் ஆகிருக்குது. ஸோ இங்கு யார் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது இப்போ நம்ம சொன்ன ஒவ்வொரு விடயத்தையும் வச்சு பார்க்கும்போது இங்கே டஃப் ஃபைட் இருக்குது. இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கு சாதகமாக இந்த தொகுதி இருக்குங்கிறத சொல்லவே முடியல. மூன்று பேருக்குமே ஒரு டஃப் ஃபைட் இருக்குது. அந்த ஃபைட்டில் முந்தப்போவது யார் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நம்ம சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு சமுதாய ரீதியாக தேசிய பார்வை உள்ள ஒரு தொகுதியாக இருக்குது. கடந்த காலங்களில் தனித்து நின்றிருந்தாலும் கூட்டணியோடு நின்றிருந்தாலும் இந்த தொகுதி வந்துட்டு பாஜகவுக்கு சாதகமாக இந்த தொகுதி அமைந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு வார காலம் தானே, ஏப்ரல் 19 நம்மளுடைய ஓட்டு. அதுக்கப்புறம் ஜூன் 4ஆம் தேதி தெளிவு பெற்று விடுவோம். நன்றி உறவுகளே.